veerayuga nayagan velpari பாகம் இருபத்தி நான்கு. இப்போ நம்ம பரம்பு நாட்டில் அந்த பாரியுடைய மாளிகையில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு நம்ம கபிலர். அவர்கிட்ட கல்வி கற்றுக்கிறதுக்காக நம்ம பாரியுடைய மகள்கள் அங்கவை மற்றும் சங்கவை அவங்க ரெண்டு பேரும் கபிலர் கூடவே தான் இருக்காங்க. இன்னைக்கு அந்த கல்வி கற்கிற நேரம் முடிஞ்சு போச்சு. அதனால அவங்க அந்த மாளிகையிலிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம உதிரன், அதாவது நம்ம கபிலருக்கு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பான்ல, அந்த இளைஞன் வந்து பார்த்தோன்னா மாளிகைக்குள்ள வரான். அப்பதான் நம்ம கபிலர் வந்துட்டு நீலனை பத்தி யோசிக்கிறாரு. ஏன்னா நீலனை நாம அவ்வளோ இதாக நினைச்சிட்டோமே, எவ்வளோ பெரிய ஒரு குலத்தினுடைய தலைவனாக அவன் இருந்திருக்கான், அதை நாம இவ்வளோ நாள் அறியாமல் விட்டுருக்கோமே, இப்போ அந்த நீலனை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு நீலனையே நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அந்த உதிரன் அப்படிங்கிற இளைஞன் இருக்கான்ல, அவனும் வந்துட்டு நீலனுக்கு ஈக்குவலாக வேலை செய்யக்கூடியவன் தான். அவனும் வந்துட்டு பயங்கர துடிப்போட இருக்கிறவன் தான். நம்ம கபிலர் என்ன கேட்டாலும் கொண்டு வந்துடுறவன் தான். ஆனால் இருந்தாலும் நம்ம கபிலருக்கு நீலன் ஞாபகமாகவே தாங்க இருந்திருக்கு. இப்போதான் நம்ம கபிலர் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. நம்ம உதிரன் வந்து கபிலருடைய காலை பிடிச்சி அதில் நகம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி விட்டுட்டு இருக்கான். இப்போ உதிரன் வந்து கீழே உட்காந்துட்டு இருக்கான், கபிலர் மேலே ஒரு பெஞ்ச் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அவன் வந்து பார்த்தோன்னா காலை தடவி கொடுத்துக்கிட்டே அப்படியே வந்து பார்த்தோன்னா நகத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம கபிலருக்கு வந்து ஒரு மாதிரி காலே மரத்து போயிருச்சு. அந்த காலில் என்ன வலி வந்தாலும் தெரியாத அளவுக்கு மரத்து போயிருக்கு. அதனால நம்ம உதிரன் வந்துட்டு தடவி கொடுத்துட்டு இருக்க விஷயமே நம்ம கபிலருக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போதான் நம்ம உதிரன் கேட்குறான், இந்த மாதிரி நான் வந்து காலை தடவி கொடுக்கறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் தலையாட்டிக்கிட்டே உதிரனுடைய தலையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்லமாக நீவி கொடுக்குறாரு. அந்த சமயத்தில் தான் நம்ம பாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாளிகைக்குள்ளே வராரு. ஸோ வந்த உடனே வந்துட்டு இந்த மாதிரி பயங்கரமாக மழை காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை காலத்துலேயே வந்துட்டு பயங்கரமாக இந்த காட்டுக்குள்ளே குளிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்க போகுது. அந்த குளிர்காலத்தை இந்த காட்டில் இருக்கிறவங்களாம் தாங்கிடுவாங்க, ஆனால் வெளியூர்லேருந்து வந்த உங்களை மாதிரி ஆளுங்களால் அந்த குளிரை தாங்கவே முடியாது. அதனால் உங்களுக்கு பேரெலி அப்படிங்கிற ஒரு எலியுடைய உடம்புல இருந்து செய்யப்படக்கூடிய போர்வை வந்து பார்த்தோன்னா செய்யறதாக உத்தரவு விடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி சொல்றாரு. பேரெலியா, அது என்னப்பா பேரெலி அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி பேரெலி அப்படின்னா ஒரு விலங்கு. அந்த விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா பூனையை விட கொஞ்சம் பெருசாக இருக்குமா, எலி தான் அது. ஆனால் அந்த எலி வந்துட்டு பூனையை விட பெருசாக இருக்கும்னு சொல்றாரு. அந்த விலங்கினுடைய முடியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்வை ஒன்று செய்வாங்க. அந்த போர்வையில் உங்களுடைய உடல் சூடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்வை காப்பாற்றும். அது போக எந்த ஒரு குளிரையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்வை அண்டை விடாது. அந்த மாதிரியான ஒரு போர்வை அது. அதைத்தான் செய்யறதுக்காக உத்தரவு எடுத்திருக்கேன்னு சொல்றாரு நம்ம பாரி. ஆமா, அந்த பேரெலின்னு சொன்னீங்க, அந்த எலி எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி கரும்பாறைகளுடைய இடுக்குகளில் தான் அந்த பேரெலி இருக்கும். அந்த எலியை கிட்டத்தட்ட ஒரு இருபது எலி பிடிச்சாதான் ஒரு போர்வை செய்ய முடியும். அந்த இருபது எலியை பிடிக்கிறதுக்காக தான் இப்போ ஒரு சில ஆட்களை நான் அனுப்பியிருக்கேன். அதில் இந்த உதிரனும் ஒருத்தனா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த உதிரன் கிட்ட சொல்லிட்டு போகலான் தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பாரி சொல்றாரு. அப்படியாப்பா, அப்படின்னா நானும் போய் அந்த எலியை பிடிக்கிறேன்ப்பா, நானும் இவங்க கூட போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம் உங்களால் வந்து பிடிக்க முடியாது போக முடியாதுன்னு சொல்ல, அட பரவாயில்லப்பா அட்லீஸ்ட் இவங்க கூட போயிட்டாவது வரேன், அந்த பேரெலி எப்படி இருக்கும் அது இவங்க எப்படி பிடிக்கிறானுங்கன்னு போய் பார்த்துட்டாவது வரேன்னு சொல்ல, அப்படியா சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி பாரி சொல்லிடுறாரு.
அதுக்கப்புறமா இப்போ நம்ம பாரியும் நம்ம கபிலரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாளிகையிலிருந்து அப்படியே வெளியே நடந்து வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கபிலர் சொல்கிறாரு, இந்த மாதிரி உன் பொண்ணு இருக்காளே அங்கவை, அவள் வந்துட்டு இந்த கல்வி கற்றுக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்காப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம பாரிக்கு ஆல்ரெடி தெரியும் அங்கவை வந்துட்டு இந்த கல்வி கற்றுக்கிறதுல ஆர்வமுடையவள்னு தெரியும். இருந்தாலும் நம்ம கபிலருடைய வாயிலிருந்து அது வந்தப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாரு நம்ம பாரி. எப்படி சொல்கிறீங்க அவள் ஆர்வமாக இருக்கான்னு அப்படின்னு சொல்லி நம்ம பாரி கேட்க, இந்த மாதிரி நம்ம கபிலர் சொல்கிறாரு, மற்ற பிள்ளைங்களெல்லாம் இந்த கல்வியை தெரிஞ்சுக்கிறதுல தான் வந்துட்டு ஆர்வமாக இருப்பாங்க, ஆனால் இவ கல்வியை அறிஞ்சிக்கிறதுல ஆர்வமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. தெரிஞ்சுக்கிறது அறிஞ்சிக்கிறது ரெண்டும் ஒன்று தானே, இதில் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி நம்ம பாரி கேட்க, அதுக்கு நம்ம கபிலர் சொல்கிறாரு, நான் வந்துட்டு உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டுன்னு சொன்னேன், மற்ற பிள்ளைங்கள்லாம் அந்த பன்னிரெண்டு சொற்கள் என்னென்ன எழுதி காட்டுங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர உங்கள் பொண்ணு அங்கவே என்ன கேட்டான்னா எதுக்காக பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி கேட்டா, இதிலிருந்தே தெரியலையா அவன் அறிஞ்சிக்க நினைக்கிறா, அதை தெரிஞ்சுக்கிறதுங்கிறத விட அறிஞ்சிக்க நினைக்கிறான்னு சொல்லி நம்ம கபிலர் சொல்கிறாரு. சரியான க கேள்வி தானே, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லிங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாரி கேட்க, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் நாம் பேசக்கூடிய ஒலி இருக்கு இல்லையா, நம்ம வாய்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு உருவம் கொடுக்கறதுனால தான் இந்த எழுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. அந்த வாய்ஸுக்கேற்ப அந்த எழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு வந்திருக்கு உயிரெழுத்துக்கள். அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷமாக நாங்கள் பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கோம், இவ அதையே ஏன் பன்னிரெண்டுன்னு கேட்டா அதுக்கு என்னால் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் சொல்ல, நம்ம கபிலருடைய பதில் நம்ம பாரிக்கு சரியானதாக தெரிஞ்சிருக்குங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்துடுறாங்க. அப்பதான் ஒரு மரம் வந்து பார்த்தோன்னா ஒரு வேங்கை மரம் வந்து பார்த்தோன்னா ஒன்று இருந்திருக்கு. அந்த மரத்தையே பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு நம்ம கபிலர். அந்த மரத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு கிளையில ஒரு மயில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. என்னடா கபிலர் அங்கேயே பார்க்குறாருன்னு சொல்லிட்டு நம்ம பாரியும் திரும்பி பார்த்தா அந்த மயில் வந்து பார்த்தோன்னா அந்த கிளை மேலே உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கு. கொஞ்ச நேரத்தில் அந்த மயில் வந்து பார்த்தோன்னா அந்த கிளையிலிருந்து இறங்கி அந்த மண்ணில் வந்து பார்த்தோன்னா இறங்கிட்டு ஓடி போயிடுது. அதுக்கப்புறமா அந்த மயில் கீழே இறங்குச்சு இல்லையா, அந்த இடத்த பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மயிலுடைய அந்த காலடி தடம் வந்து பார்த்தோன்னா பதிஞ்சிருக்கு. பக்கத்துலேயே அந்த செடி கொடிகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரத்தம் மாதிரி தெரிஞ்சிருக்கு. அந்த இலையில வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் படிரிஞ்சிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் தான். இந்த ரத்தம் இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏதாவது ஒரு புலி வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்கும் போல, அந்த புலியுடைய ரத்தம் தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு நம்ம பாரி. இது புலியுடைய ரத்தம்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா இது புலியுடைய ரத்தம் தான், அதுவும் யானை தன்னுடைய தந்தத்தால வந்து பார்த்தீங்கன்னா குத்தி இருக்கு, அதனால அந்த புலியினுடைய வயிற்றிலிருந்து ரத்தம் சொட்டி இருக்கு, அந்த ரத்தம் தான் அது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு நம்ம பாரி. யானை குத்தி தான் புலிக்கு ரத்தம் வந்துச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்க, மேபி வந்துட்டு யானையும் அதனுடைய குட்டியும் வந்துட்டு ஒன்றா இருந்திருக்கலாம், அப்போ இந்த புலி போய் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருக்கலாம் யானையுடைய குட்டியை, அதனால யானைக்கு கோவம் வந்து குத்தி கிழிச்சிருக்கலாம், அதனால வந்த ரத்தம் தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு நம்ம பாரி. இதெல்லாம் எப்படா கண்டுபிடிக்கிறீங்கிற மாதிரி யோசிக்கிறாரு கபிலர். ஏன்னா ஒரு ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்திருக்கு, அந்த ரத்தம் புலியுடைய ரத்தம்னு சொல்றாரு, அந்த ரத்தம் யானை குத்துனதுனால தான் வந்துச்சுன்னு சொல்றாரு, யானையுடைய குட்டிக்கு தொந்தரவு கொடுத்ததுனால தான் குத்திச்சுன்னு சொல்றாரு. இத்தனை விஷயங்களை எப்படா ஒரு ரத்தத்தை வச்சு கண்டுபிடிக்கிறீங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம கபிலர்.
இத்தனை பிரச்சனை அங்கே நடந்ததுனால தான் அந்த மயில் வந்துட்டு அந்த மரத்துலேருந்து கீழே குதிச்சு இப்போ ஓடி இருக்கு அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் சொல்கிறாரு நம்ம பாரி. இதெல்லாம் பார்த்துட்டு அசந்து போயிடுறாரு நம்ம கபிலர். அப்போ தான் நம்ம பாரி வந்துட்டு ஒரு கையில் ஈட்டி வச்சுருந்தாரு. அந்த ஈட்டியை ரொம்ப பலமாக வந்து பார்த்தோன்னா பிடிக்கிறாரு. ஏன்னா இந்த இடத்துல பக்கத்தில் புலி இருக்குது, அப்படியே வந்து பார்த்தோன்னா யானைகளுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை பார்த்து தான் இப்போ மயில் ஓடி இருக்குது. அப்போ அந்த புதரில் வந்து பார்த்தோன்னா இத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த புதர் இங்கே தான் பக்கத்தில் தான் எங்கேயோ இருக்கும், அப்போ புலி இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகத்தில் அந்த வேலை வந்து பார்த்தோன்னா நல்லா இறுக்கி பிடிக்கிறார். அந்த ஈட்டியை வந்து இறுக்கி பிடிக்கிறாரு நம்ம பாரி. இப்போ அப்படியே வந்து பார்த்தோன்னா இந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம மதுரையை காட்டுறாங்க. அந்த மதுரையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இளவரசி பொற்சுவை வர போகிறாங்க இல்லையா, அதனால் வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட இடைக்கற்கள் வந்து பார்த்தோன்னா எடை இறங்கிட்டே இருக்குது. அதாவது எடை போடுவாங்கல்ல அந்த இதுதான், அது வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் எத்தனை வருது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கிட்டே இருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய வணிகர்களெல்லாம். அது போக எத்தனை தேர்கள் வரும், எத்தனை குதிரைகள் தேர் வரும், எத்தனை வந்துட்டு யானை தேர் வரும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே கணக்கு போடுறாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம அலைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கணக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க அங்கே இருக்கிறவங்கெல்லாம். அப்போ தான் இந்த திருமணம் நடக்கிறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் தான் இருக்குது, கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு அந்த திருமணத்திற்கு. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாண பொண்ணை கூட்டிகிட்டு வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அதாவது அந்த யவன நாட்டு இளவரசி இருக்காங்கல்ல பொற்சுவை, அவங்கள வந்துட்டு நம்ம மதுரைக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள மதுரையில் ஒரு ரெண்டு நாள் வச்சு அதுக்கப்புறமா தான் திருமணத்துக்கு போவாங்களாம். இப்போ அந்த பொற்சுவை வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. அவங்க வராங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்ச உடனே நம்ம அரசர் இருக்கார்ல குலசேகர பாண்டியன், அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையிலேயே போய் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி அவங்க வராங்க அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் நிறையா பரிசு பொருட்களெல்லாம் கொடுத்துட்டு அவரும் வந்துட்டு நல்லா பயங்கரமாக ரெடியாகி முன்னாடி வந்து நின்ட்டாரு. அவருக்கு பின்னாடி ஒரு இருபது வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க பொற்சுவை வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போகிறதுக்காக. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொற்சுவை வராங்க அப்படிங்கிற விஷயம் ஊர் முழுக்க தெரிய வருது. ஊரு ஃபுல்லாக கூட்டம். அந்த அழகே யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும், நம்ம இளவரசருடைய அந்த மனைவி யாரா வரப்போறாங்கன்னு பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஊரு முழுக்க கூட்டம். அங்கே வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக கூட்டமாக நின்றுட்டு இருக்காங்க அந்த ஒரு பொற்சுவையை பார்க்கறதுக்காக. அந்த சமயத்துல தான் நம்ம இளமருதனும் செவ்வியனும் வந்து பார்த்தோன்னா அங்கே தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தோன்னா சரி வந்தது வந்துட்டோம் மதுரைக்கு, சரி பொற்சுவையை பார்த்துட்டு போயிடலாம், அந்த இளவரசி யாருன்னு பார்த்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்தோன்னா அந்த கூட்ட நெரிசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அங்கே பயங்கரமான கூட்டமாமா. அங்கே தூரத்தில் தான் வந்து பார்த்தோன்னா பொற்சுவை வராங்க. ஆனால் இங்கவே வந்து பார்த்தோன்னா பயங்கர கூட்டமாக இருந்திருக்கு. அந்த கூட்ட நெரிசலில் வந்து பார்த்தோன்னா நெறிஞ்சிக்கிட்டு போய் நின்றுட்டு இருக்கானுங்க நம்ம இளமருதனும் செவ்வியனும். இந்த சமயத்தில் தான் ஒரு தங்க பல்லக்கை வந்து பார்த்தோன்னா பெண்கள் தூக்கிட்டு வராங்க. இவ்வளோ நாள் நம்ம இளமருதன் ஒரு பெண்கள் வந்துட்டு பல்லக்கை தூக்கி பார்த்ததே இல்லையா, ஆனால் ஒரு தங்க பல்லக்கை வந்துட்டு பெண்கள் தூக்கிட்டு வராங்க. அப்போ கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் நம்ம பொற்சுவை இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ப முன்னாடி ஒரு வணிகன் நின்றுட்டு இருந்திருக்கான் நம்ம இளமருதனுக்கு முன்னாடி.
அந்த வணிகனுடைய தோள்பட்டை மேலே கையை வச்சு அப்படியே எட்டி குதிச்சு எட்டி குதிச்சு பார்க்குறாரு நம்ம இளமருதன். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்லக்கை கொண்டு வந்து கீழே இறக்குறாங்க. அந்த பல்லக்கிலிருந்து யாருமே இறங்கலை. என்னப்பா பல்லக்கை வச்சுட்டாங்க, இன்னும் யாருமே வரலையே, உள்ளே யாருப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல ஒருத்தன் கையை வச்சு மேலே ஏறிட்டே இருந்தாலும் இளமருதன் அவன் ஒரு வணிகன். அவன் வந்து திரும்பி பார்த்து சொல்கிறான், இந்த மாதிரி அந்த பல்லக்கிலிருந்து யாரும் இறங்க மாட்டாங்க, ஏன்னா அந்த பல்லக்குக்குள்ளே யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்னப்பா இளவரசி வராங்கன்னு சொன்னாங்க, என்னப்பா யாருமே இல்லைன்னு சொல்கிறேன்னா, இது இளவரசியுடைய பல்லக்கு கிடையாது, இந்த பல்லக்குக்குள்ள இளவரசி ஒரு பறவையை வளர்ப்பாங்கல்ல, அந்த பறவை இருக்குன்னு சொல்றாரு அந்த வணிகன். அந்த பறவையினுடைய பேர் வந்துட்டு சக்கரவாக பறவை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பறவையை தான் இப்போ அந்த தங்க பல்லக்கில் தூக்கிட்டு வரானுங்க. அதை பார்த்த உடனே நம்ம இளமருதனுக்கு பயங்கரமான ஷாக்கு. அட பாவிகளா, இந்த சக்கரவாக பறவையை இவ்வளோ ஒரு கிராண்டாக தூக்கிட்டு வராங்களே, இந்த பறவைகள் இருக்கக்கூடிய அந்த மேடை மேலையா நான் அந்த அசிங்கமான அந்த தேவாங்கு விலங்கை கொண்டு போய் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு இளமருதன். அதை யோசிச்சு வருத்தமும் படுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சைடில் பார்க்குறாரு. அங்கே இன்னொரு பல்லக்கு வந்து பார்த்தோன்னா வந்துகிட்டு இருக்கு. அதை ஆண்கள் தான் தூக்கிட்டு வரானுங்க. ஆஹா, இதுதான் இளவரசியுடைய பல்லக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாரும் கத்துறாங்க. அங்கே வந்துட்டு நம்ம இளமருதன் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த பல்லக்கிலிருந்து எப்படியாவது இளவரசியை பார்த்துடணும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பல்லக்கையும் தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. வச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்லக்கிலிருந்து யாருமே இறங்கலை, உள்ள இளவரசி தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணலாம் எப்படி இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கே வெளியே இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எப்படா அவங்க இறங்குவாங்க, எப்படா அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தோன்னா ஆறாவாரத்தோட எல்லாரும் கத்திக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசியுடைய கால் மட்டும் அந்த பல்லக்கிலிருந்து வெளியே வந்து மதுரை மண் மேலே வைக்கிறாங்க. அப்படி வச்ச உடனே அங்கே பயங்கரமான சத்தம், ஆஹா ஆ ஊன்ட்டு எல்லாரும் கத்துறானுங்க. நம்ம இளமருதனும் சேர்ந்து கத்துறான். ஏன்னா இளவரசியுடைய கால்கள் இப்போ மதுரை மண்ணில் பட்டுருச்சு இல்லையா, அதனாலேயே வந்துட்டு எல்லாரும் பயங்கரமாக கத்துறாங்க. அதுக்கப்புறமா மெல்லமாக வந்து பார்த்தோன்னா அந்த பல்லக்கிலிருந்து எழுந்து வெளியே வராங்க நம்ம பொற்சுவை. அவங்க வெளியே வந்த உடனே வந்துட்டு பார்த்தோன்னா நிறையா பேர் வந்து பார்த்தோன்னா பூக்களை தூவுறாங்க, சில பேர் மாலைகளை தூ வீசுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்தோன்னா அந்த இடமே வந்துட்டு ஆறாவாரமாக இருந்திருக்கு. அந்த பூ மாலைகள் பூக்களுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ தூவ தூவ வந்து பார்த்தோன்னா அதுக்கு நடுவில் நம்ம பொற்சுவை நின்றுட்டு இருக்காங்க. நம்ம இளமருதன் இங்கிருந்து அப்படியே வாயை பொளந்து பார்க்குறா, ஆஹா என்ன அழகுடா இது அப்படிங்கிற மாதிரி வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கான் நம்ம இளமருதன். உலகத்திலேயே பேரழகி இவதாண்டான்னு சொல்லிட்டு நம்ம இளமருதன் பார்த்துட்டு இருக்கும்போது தான் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வணிகன் இருக்கான்ல, அவன் திரும்பி பார்த்து சொல்கிறான், இந்த பொண்ணுக்கு அழகு மட்டும் கிடையாதுப்பா, பேர அறிவும் இருக்குப்பா இந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இந்த பொண்ணு கபிலர்கிட்டயே கல்வி கற்றவடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம வணிகன்.